விருந்தோம்பல் விருந்தினரை கவனித்தல். சில நேரங்களில் வீட்டிற்கு விருந்தினர் வந்துவிட்டால் அவர்களை நல்ல முறையில் உபசரித்து இன்முகத்துடன் விருந்து வைத்து அனுப்பி வைக்க வேண்டும். இல்லையென்றால் வந்த விருந்தினர் உங்களை பற்றி வாய்க்கூசாமல் வசவு சொற்களை கூற காரணமாகி விடுவீர்கள். வீட்டிற்கு கணவனின் உறவினர்கள் வந்தால் மனைவி கண்டு காணாமல் இருப்பதும், மனைவியின் உறவினர்கள் வந்தால் கணவன் கண்டு கொள்ளாமல் இருப்பதும் எவ்வளவு தவறு. இப்படி இருப்பதா வாழ்க்கை? நகைச்சுவை. ஒரு வீட்டில் ஒரு முறை மனைவியின் பெற்றோர்கள் வந்து விட்டனர். அவர்களை தங்கள் வீட்டில் ஓரிரு நாட்கள் வைத்து நன்றாக கவனித்து அனுப்பி வைத்தனர். அவர்கள் சென்ற பின் கணவன் மனைவியிடம் கேட்டான், உங்கள் அப்பா அம்மாவை இப்படி விழுந்து விழுந்து கவனிக்கின்றாயே, ஏன் மற்றவர்களையும் கவனிக்கக்கூடாது என்று. அதற்கு மனைவி மறுமொழி கூற அவர்களின் வாய் சண்டை வளர்ந்து கொண்டே சென்றது. அந்த நேரத்தில் அவருடைய நண்பர் அங்கே வந்தார். இவர்கள் சண்டை போடுவதை பார்த்து என்ன ஏது என்று அவர் விசாரித்தார். உடன் கணவன், இவள் எங்கள் உறவினர்கள் வந்தால் ஏனோ தானோ என்று உபசரிப்பதும், அவளுடைய உறவினர்கள் வந்தால் விழுந்து விழுந்து கவனிப்பதுமாக செயல்படுகின்றாள் என்று சற்று விளக்கமாக கூறியதும் இடைமறித்த மனைவி, அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை அண்ணா, நேற்று கூட அவருடைய உறவினர்கள் தான் வந்திருந்தனர். அவர்களை எப்படி கவனித்து அனுப்பினேன் தெரியுமா என்று கூறினாள். யார் அந்த உறவினர்கள் என்று கேள் என்றார் கணவர். உடனே எல்லாம் அவருடைய மாமியாரும் மாமனாரும் தான் என்று மனைவி கூற மயங்கி விழாத குறையாக வந்த நண்பர் அங்கிருந்து வெளியேறிவிட்டார். அந்த நிகழ்வை எண்ணி பாருங்கள். இதில் நகைச்சுவை இழையோடலாம். இப்படித்தான் நமது வாழ்விலும் நகைச்சுவையை தவழவிட்டு வாழ்க்கை சக்கரம் உருண்டோட நாமே காரணமாக அமைந்திடவும் வேண்டும். நமது வீட்டிற்கு வந்துள்ள விருந்தினர்களை உண்ண வைத்து அவர்களுக்கு தேவையான பணிவிடைகளை நம்மால் முடிந்த அளவு செய்து திருப்தியுடன் முகமலர்ச்சியுடன் அவர்களை அனுப்பி வைக்க வேண்டும். அகன மருந்து செய்யால் உறையும் முகன மருந்து நல்விருந்தோம்பு வான் இல் என்று வள்ளுவர் கூறுவதை இங்கு ஒப்புக்கொள்ள வேண்டும்.